கோவையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று. நாடே மிகவும் எதிர்பார்த்த தேர்தல் போட்டிக்களம். இப்படி நாடே மிகவும் எதிர்பார்த்த தொகுதியில் ஒவ்வொரு கட்சியும் எப்படி களம் கண்டன என்று இந்த தொகுப்பில் பார்க்கலாம். முதல் பாகம் வெற்றி வாகை சூடிய திமுக. கோவையில் திமுகவின் வெற்றி எப்படி சாத்தியமானது என்பதை இந்த சிறப்பு காணொலியில் பார்க்கலாம். தேர்தலில் யார் வேட்பாளர் என்ற அறிவிப்பு வந்த நொடியிலிருந்து நாட்டின் முக்கிய செய்தி நிறுவனங்கள் எல்லாம் கூறியது ஒன்றுதான்: பாஜகவின் அண்ணாமலை ஜெயிக்கப் போகிறார், யார் போட்டியாளர்கள் என்று. இப்படிப்பட்ட போட்டிக்களத்தில் எப்படி திமுக வெற்றி கண்டது, யார் என்ன செய்தார்கள் என்று பார்ப்போம். திமுகவின் வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் கோவையை நன்கு அறிந்தவர். இரண்டாயிரத்து பதினாறில் கோவையின் மேயர் அவர். ஆனாலும் கோவையில் கடந்த எட்டு ஆண்டுகளில் பெரிதும் அரசியல் களத்தில் முன்னிலையில் இல்லாதவர். முன்னாள் பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜியால் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தவர். மக்கள் மத்தியில் பெரிதும் பேசப்படாத பெயர். இப்படி இருக்க மனதில் ஓடிக்கொண்டிருந்தது எல்லாம் ஒன்றுதான், எப்படி திமுக இதை சமாளிக்கப் போகிறது என்றுதான். இந்த சூழலில்தான் வேட்பாளர் அறிவிக்கும் போதே அதே நேரத்தில் மற்றுமொரு முக்கியமான முடிவை எடுத்தார் திமுக தலைவர் மு க ஸ்டாலின். அதுதான் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவை கோவை நாடாளுமன்ற தொகுதியின் பொறுப்பு அமைச்சராக நியமித்தது. அவரின் முதல் கூட்டம் முதற்கொண்டே அடித்து ஆட துவங்கினார் அமைச்சர் டி ஆர் பி ராஜா. அவரது அதிரடி பிரச்சாரம் இந்த தேர்தலின் மையமாக மாறியது. அவரின் மட்டன் பிரியாணி கமெண்ட் இந்த தேர்தலின் அடையாளமாக மாறியது. இது ஒரு போர் என்று பெரியார் திடலில் முழக்கமிட்ட டி ஆர் பி ராஜா திமுகவினருக்கும் வாக்காளர்களுக்கும் தெளிவாக திமுகவின் நிலைப்பாட்டை உணர்த்தினார். பல குழுக்களாக இருந்த கோவை திமுகவை ஒரே நோக்குடன் மோதும் யூனிட்டாக மாற்றினார். தேர்தல் பிரச்சார அமைப்பையும் அடிப்படை கட்டமைப்பையும் ஏற்பாடு செய்தார். ஒரு பிரச்சார மேலாளர், தரவு தொகுப்பு மற்றும் தேர்தல் பிரச்சார யுக்தி குழுவை அமைத்தார். முக்கியமாக சவாலாக இருக்கும் சட்டமன்ற தொகுதிகளில் முக்கிய கள தளபதிகளை நியமித்தார். மகேந்திரன், பாலமுருகன், ராஜீவ்காந்தி, கோகுல், முத்துவேல், மணி சுந்தர் ஆகியோர் இந்த இளமணியின் முக்கிய உறுப்பினர்களாக இருந்தனர். அவர்களின் ஒத்துழைப்பில் ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றியை அடைய யூகத்தை தீட்டினார். முக்கியமாக கோவை சுற்றுவட்டாரங்கள் எல்லாம் தொழில் சார்ந்த நகரங்கள். தொழில்துறை அமைச்சராக நேரடியாக தொழில் அதிபர்களையும் அவர்களின் இயக்கங்களையும் சந்தித்து குறைகளை கேட்டு உடனடியாக வாக்குறுதிகள் கொடுத்தார். பல பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வுகளை கேட்டறிந்து திமுகவின் தேர்தல் அறிக்கையில் சேர்த்தார்.
திமுகவின் மக்களவை வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் மக்களை மூலை முடுக்கையெல்லாம் போய் சந்தித்து திமுகவின் சாதனைகளை எடுத்துக் கூறினார். இந்த தேர்தலின் முக்கிய அம்சமாக அமைந்தது திமுகவின் பெண்களுக்கான இலவச பேருந்து மற்றும் மாதாந்திர உரிமை தொகை. இவற்றை மக்களிடம் பெருமளவு கொண்டு சேர்த்தது திமுகவின் தேர்தல் பிரச்சார குழு. அமைச்சர் ராஜாவும் வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரும் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்தனர். இவ்வாறு இருமுனை பிரச்சாரமாக கொண்டு சென்று தேர்தல் களத்தை மிகவும் பரபரப்பாக மாற்றினார் அமைச்சர் டி ஆர் பி ராஜா. பரபரப்பாக மக்களிடம் பிரச்சாரம் செய்த திமுகவினரின் அடுத்த அஸ்திரம் கோவைக்கான பிரத்யேக தேர்தல் அறிக்கை kovai ரைசிங். இந்த தேர்தல் அறிக்கையில் முக்கிய நாயகனாக மாறியது கோவைக்கு திமுக கொண்டுவர உறுதியளித்துள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம். பலராலும் பாராட்டப்பட்ட தொலைநோக்கு திட்டமாக பார்க்கப்பட்டது. கோவைக்கு சர்வதேச விமான நிலையம், மெட்ரோ திட்டம், மேற்கு புறவழிச்சாலை, டெக்சிட்டி போன்ற பல தொலைநோக்கு திட்டங்களுக்கு நல்ல கனெக்டிங் ஈகோ சிஸ்டமாக பார்க்கப்பட்டது. பிரத்யேகமாக ஒரு kovai ரைசிங் அந்த பாட்டையும் வெளியிட்டார் அமைச்சர் டி ஆர் பி ராஜா. எந்த ஒரு தேர்தல் வெற்றிக்கு பின்னாலும் அசாதாரண பூத் கமிட்டி வேலை இருக்கும். திமுகவின் பூத் கமிட்டி வேலையும் அவ்வாறே அமைந்தது. டாக்டர் மகேந்திரன், பாலமுருகன், ராஜீவ்காந்தி, டாக்டர் கோகுல், முத்துவேல், மணி சுந்தர் என பல தொகுதி பொறுப்பாளர்கள் தங்கள் தொகுதி பூத்துகளை கண்ணும் கருத்துமாக கண்காணித்து வெற்றியை திமுகவின் பக்கம் திருப்பினர். கோவையில் திமுகவின் வெற்றி மக்களுக்காக, மக்களுக்கென சேவைகளை செய்ததற்கு ஓர் உண்மையான சான்று என்று அமைச்சர் வெற்றி உரை நிகழ்த்தினார். மேலும் பல தகவல்கள் மற்றும் சிறப்பு தொகுப்புகளுக்காக எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.